சிங்கமுகனை வெற்றி கொண்டு சிறுபாலனாயாட்கொண்டு சூரற்படை மாய்த்திட்டு தெய்வ யானை மனம் புரிந்து வெள்ளை யானை பரிசு பெற்று ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே திருவிடைக்கழியிலே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு சிறுபாலனாயாட்கொண்டு சூரர் படையை மாய்த்திட்டு தெய்வ யானையை மனம் புரிந்து வெள்ளை யானை பரிசு பெற்று ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு இந்திரனும் மாமனான் சூரபத்மன் மயிலுமானான். சேவர் கொடியை ஏந்தும் தெய்வம் செந்தூரின் காவல் தெய்வம். ரணியனை வதம் செய்து ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு ஆறு படை வீடுகளில் ஆறு முக வீரனவன் சினம் தனிந்த சிவனின் மகன் சிவபூஜை செய்திட்ட பாலசுப்ரமணிய நாமம் ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு சாயவனம் பாலமுதம் சரவண பொய்கை போரும் தாமரை தண்டின் மூலம் தாகம் தீர்ந்த ஆறுமுகம் ஆரூரில் விடம் தீர்த்து ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு மலையில் வாழும் விருட்சமாம் மகத்துவ சுபிட்சமாம் வழங்கிடும் திருக்குறவடியே வாழ்விலே எவர்க்கு மாம். திருக்கூறா நிழலில் தியானம் புரிய ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு திருவிடை கழிபதியே தில்லை அம்பலபதியே கார்த்திகை மைந்த நாம் கருணை மிகும் வேலவனாம். ஈசனாய் பாவ நாசனம் செய்து ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஹே சிங்கமுகனை வெற்றி கொண்டு சிறு பாலனாய் ஆட்கொண்டு சூரர் படையை மாய்த்திட்டு தெய்வ யானையை மனம் புரிந்து வெள்ளை யானை பரிசு பெற்று ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. ஈசன் மகன் வந்து நின்றான் இடைக்கழியிலே. வாழ்க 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 அவன் திருவடியே. சிங்கமுகனை வெற்றி கொண்டு.